குருவே துணை. வணக்கம். இன்றைய இசை இலக்கணம் ராகமும் அதன் இலக்கணங்களும். ராகம் கேட்ட மாத்திரத்திலேயே மனம் லகிக்கக்கூடிய வண்ணம் அமைக்கப்பட்ட ஸ்வரக் கூட்டங்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்வரூபத்தை ஏற்கும் வண்ணம் தெளிவு நெளிவு சுழிவுகளுடன் கமகங்களுடன் சேர்ந்து இணைந்தது ராகமாகும். இத்தகைய ராகத்தினை பாடுவதற்கு பண்டைய காலத்திலிருந்தே சில இலக்கணங்களை நம் முன்னோர்கள் முறைப்படுத்தி வைத்திருந்தனர். சில ராகங்கள் நீண்ட ஆலாபனைக்கு இடம் கொடுக்கும் வகையிலும், சில ராகங்கள் குறைவான ஆலாபனைக்கு இடம் இடம் கொடுக்கும் வகையிலும் ஏற்றதாக முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்திருந்தனர். இவற்றை பதிமூன்று இலக்கணங்களாக பண்டைய காலத்தில் பயன்படுத்தி உள்ளார்கள். வடமொழி நூல்களில் திரையோதர லட்சணங்கள் என்று ராகத்திற்குரிய பதிமூன்று இலக்கணங்கள் கூறப்பட்டுள்ளன. இவை கிரகம், அம்சம், தாரம், மந்திரம், நியாசம், அபன்யாசம், சந்நியாசம், விந்யாசம், பகுத்துவம், அல்பத்துவம், அந்தரமார்க்கம், சாடவ ஔடவம் போன்றவை ஆகும். இவற்றில் அபன்யாசம், விந்யாசம் எனும் இரண்டும் முக்கியத்துவத்தை இழந்துவிட்டன. இக்காலத்தில் இவை வழக்கத்திலும் இல்லை. ஒவ்வொரு ராகத்திற்கும் பல அம்சங்கள் உண்டு. அவற்றை ராக இலக்கணங்கள் என்று சொல்வதுண்டு. ஒரு ராகத்தை அவற்றிற்குரிய இலக்கணங்களுடன் பாடினால்தான் அந்த ராகத்தின் முழு வடிவமும் வெளிப்படும். ஓர் ராகத்தின் முழு வடிவத்தை அறிய பின்வரும் குறிப்புகளை தெரிந்திருக்க வேண்டும். அதாவது எடுத்துக்கொண்ட ராகம் ஜனக ராகமா ஜன்னிய ராகமா? ஜனக ராகமாக இருந்தால் எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா, அதன் தொடர் எண் இவற்றை தெரிந்திருக்க வேண்டும். ஜன்னிய ராகமாக இருந்தால் அது எந்த மேளத்தின் ஜன்னியம் என்று தெரிந்திருக்க வேண்டும். ராகத்தின் ஆரோகணம் அவரோகணம் தெரிந்திருக்க வேண்டும். ராகம் சாடவமா ஔடவமா ஸ்வராந்திரமா வர்ஜஸ்வரங்களா என தெரிந்திருக்க வேண்டும். சாடவம் என்றால் ஆறு ஸ்வரங்களை உடையது, ஔடவம் என்றால் ஐந்து ஸ்வரங் ஐந்து ஸ்வரங்கள், ஸ்வராந்திரம் என்றால் நான்கு ஸ்வரங்கள், வர்ஜஸ்வரங்கள் என்றால் விடுபட்ட ஸ்வரங்கள். வக்ர ராகமா என தெரிந்திருக்க வேண்டும். ஆனந்த பைரவி எடுத்துக்காட்டாக சொல்லலாம். வக்ர ராகம் என்பது ஸ்வரங்கள் முன்னும் பின்னுமாக மாறி வருவது வக்ர ராகம். ராகம் எடுத்துக்கொள்ளும் ஸ்வரஸ்தானங்கள் சாவேரி எடுத்துக்கொள்ளும் ஸ்வரஸ்தானங்களை தெரிந்திருக்க வேண்டும். அதாவது சாவேரியின் ஸ்வரஸ்தானம் சஜ்ஜம், சுத்த ரிஷபம், அந்தரகாந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சுத்த தெய்வதம், என, அதாவது மாயமாளவ கவுளையோட ஜன்ய ராகம் இது. உப்பாங்க ராகமா பாஷாங்க ராகமா என்று தெரிந்திருக்க வேண்டும். சாவேரி உப்பாங்க ராகமாகும். பாஷாங்க ராகம் என்பது காம்போஜி, பிலஹரி, தேஷ். இது ஹரிகாம்போஜியின் ஜன்யம். காம்போஜியில் நிஷாதம் பாஷாங்க நிஷாதமாக இருக்கும். சில பிரயோகங்களில் அந்நிய ஸ்வரங்கள் காக்கலி நிஷாதமாக வரும். கிரக நியாச ஜீவஸ்வரங்கள் தெரிந்திருக்க வேண்டும். கிரகஸ்வரங்கள் என்பது கீர்த்தனை ஆரம்பிக்கும் ஸ்வரம். சாவேரியில் சா ப த என்ற ஸ்வரங்களில் கீர்த்தனை ஆரம்பிக்கும். நியாசஸ்வரம் என்பது நின்று பாடக்கூடிய ஸ்வரம். மா ப த இது சாவேரியில் நியாசஸ்வரமாகும். ஜீவஸ்வரம் ராகத்தின் சாயலை வெளிப்படுத்துவது ஜீவஸ்வரமாகும். ரி ம த என்பது சாவேரியின் ஜீவஸ்வரமாகும். எந்த உணர்ச்சியை ரசம் தருகிறது என்று தெரிய வேண்டும். அதாவது முருகா முருகா என்ற சாவேரி ராக பாடல் கருணை ரசம் தருகிறது. அதேபோல் அந்த ராகத்தின் ரசம் எது என்று தெரிந்திருக்க வேண்டும். பாடுவதற்கு அல்லது இசைப்பதற்கு ஏற்ற நேரம் அல்லது எப்பொழுதும் பாடலாம் என்று தெரிந்திருக்க வேண்டும். பௌளி காலையில் பாடக்கூடிய ராகம். சாவேரி எப்பொழுதும் பாடலாம், ஆனால் முற்பகல் ஒன்பது முதல் பனிரெண்டு மணி வரை ஏற்ற நேரம். இதர அம்சங்கள், அதாவது சாவேரி ராகத்தில் சரிம பத என்ற பிரயோகத்தில் ஏகஸ்ருதி தைவதம் பேசுகிறது. இது போன்ற பஞ்சம வர்ஜ பிரயோகங்கள் இந்த ராகத்திற்கு இனிமையை கொடுக்கிறது. ராக சஞ்சாரம், ராகத்தை சஞ்சாரம் பண்ண தெரிந்திருக்க வேண்டும். இசை வடிவங்கள், அந்த ராகத்தில் வேறு என்னென்ன இசை வடிவங்கள் உள்ளன என்று தெரிந்திருக்க வேண்டும். அதாவது கோவில் சுப்புராம ஐயர் சிலப்பதிகாரத்தில் அரங்கேற்றுக்காதை நாற்பத்தி ஒன்றாவது வரிக்கு அரும்பத உரையாசிரியர் கொடுக்கும் விளக்கம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் பண்ணின் இலக்கணமான முதலும் முறைமையும் முடிவும் நிறைவும் குறைவும் கிழமையும் வலியும் மெலிவும் சமனும் வரையறையும் நீர்மையும் என்று பாகுபாடுகள் என்று ராக இலக்கணத்திற்கான நூல் குறிப்பு சிலப்பதிகாரத்தில் உள்ளது. மேலும் பண் அல்லது ராகம் பாடும் பொழுது எட்டு வகையான முயற்சிகளை ஒருவன் மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் சிலப்பதிகார அரங்கேற்று காதையில் இருபத்தி ஆறாவது வரிக்கு அடியார்க்கு நல்லாள் தரும் விளக்கத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.